ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு கெட்ட நேரம் முடிந்து விட்டது. அதனால் தான் இன்று இந்த பதிவை நீ கேட்க வந்திருக்கிறாய். இனி எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான் தங்கமே. நீ அதிர்ஷ்டசாலியான பிள்ளை. நீ நினைத்தது, என்னிடம் கேட்டது எல்லாமே உனக்கு தர வந்திருக்கிறேன். இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். அதற்கு உன் வாராகி அம்மா பொறுப்பு. உன் மனதை நீ கட்டுப்படுத்தி தேவையில்லாத ஆசைகளை நீ குறைத்து கொண்டால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நிம்மதியாக நீ இருப்பாய். தங்கமே, தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து கொண்டு துன்பத்தில் நீ மாட்டிக்கொள்ளாதே. உன் மனம் நல்லதை சொல்லும், கெட்டதையும் சொல்லும். உனக்கு தெரியும் எது நல்லது என்று. அதன்படி உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். தங்கமே, பணம் இருக்கும் வரைதான் மதிப்பார்கள், மரியாதையும் தருவார்கள். இதுவே பணம் இல்லை என்றால் சொந்தங்கள் கூட யாரோ ஒருவரை பார்ப்பது போல கண்டும் காணாமல் இருப்பார்கள். இங்கு பணத்திற்குத்தான் மரியாதை, மனிதர்களுக்கு கிடையாது. அத்தனையும் நடப்பதை வாராகி அம்மா பார்த்து கொண்டு தான் வருகிறேன். தங்கமே, நீ எப்போதும் எல்லோருக்கும் நீ தரும் மதிப்பும் மரியாதையும் நீ தர வேண்டும். நீ நல்ல பிள்ளை. உன்னிடத்தில் நல்ல குணம் நிறைந்திருக்கிறது. அதே போல உன்னிடத்தில் பணத்திற்கு உடல் ஆரோக்கியத்திற்கும் குறைவில்லாமல் இனி நான் பார்த்து கொள்வேன். தங்கமே, உன்னை சில பேர் எத்தனை முறை ஏமாற்றி இருக்கிறார்கள். நீதான் மற்றவர்களிடம் ஏமாந்து இருக்கிறாய். யாரையும் நீ ஏமாற்றியதில்லை. என் தங்க பிள்ளையே, உன் நல்ல குணத்திற்காகவே உனக்கு கண்டிப்பாக உன் மனதில் நீ நினைத்திருப்பதை உன் வாராகி அம்மா நான் தருவேன். உன் சந்தோஷமான எதிர்காலத்தை உருவாக்குவேன் உனக்காக. உன்னை விட வசதியாக இருப்பவர்களை பார்த்து இதே வசதி இல்லையே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட இவர்கள் வசதியாக சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவேன், இவர்களை விட என் வாழ்க்கையில் நான் ஜெயித்து காட்டுவேன் என்று இதைத்தான் நீ நினைக்க வேண்டும்.
நீ சரியான பாதை எதுவு அதை பார்த்து செல்ல வேண்டும். அப்போது தான் எல்லாம் கைகூடி வரும். எந்த செயலாக இருந்தாலும் தங்கமே, பல முறைக்கு யோசித்து முடிவு செய். தவறாக முடிவு செய்யாதே. எந்த செயலாக இருந்தாலும் பல முறைக்கு யோசித்து முடிவு செய். தவறாக முடிவு செய்யாதே. யோசித்து எது சரியோ அதை முடிவு செய். உன் வாழ்வில் கஷ்டங்கள் வரும்போது இது எல்லாம் ஒரு கஷ்டமா, இது எல்லாம் கடந்து போகும் நம்பிக்கையுடன் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்திடு. கவலைகளை எல்லாம் உன் மனதில் இருந்து போக்கிவிடு. உன் கவலைகளை மறந்து கஷ்டங்களை கடந்து வா. நல்ல எண்ணங்களை மட்டும் நினைத்து பார். உன் மனதை கவலைப்படுத்திய விஷயங்களை நினைத்து பார்க்காதே. மாயையில் சிக்கிக் கொள்ளாதே. இருளில் இருக்காதே. வெளிச்சத்திற்கு வா என் தங்கமே. உன் மனதை நீ தைரியமாக வைத்துக்கொள். பயத்தை விட்டுவிடு. காலம் எல்லாவற்றுக்கும் ஓர் நாள் முடிவு சொல்லும். ஓர் நாள் எல்லாம் மாறும். உன் வாழ்க்கை மாறும். நீ வளமான மகிழ்ச்சியான நல்ல வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். தங்கமே, உன் மனதில் இருக்கும் கவலைகள், சுமைகள் அத்தனையும் என்னிடம் சொல்லிவிட்டு அத்தனையும் என் வாராகி அம்மா பார்த்து கொள்வார்கள் என்று என்னிடம் என்னை நம்பி விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு எது எப்போது தர வேண்டுமோ அதை உனக்கு சரியான நேரத்தில் தந்து விடுவேன். தங்கமே, ஒவ்வொரு நாளையும் சுறுசுறுப்புடன் நீ இருக்க வேண்டும். சந்தோஷமாக ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்க வேண்டும். நேற்று நடந்ததை பற்றி நினைக்காதே. இன்றைய பொழுது நீ சந்தோஷமாக வாழ்ந்திடு. என்றும் நிகழ்காலத்தில் வாழ்ந்திடு. கடந்த காலத்தை நினைத்து கொண்டு அந்த சிந்தனையில் இருக்காதே. தங்கமே, மனதில் நம்பிக்கையுடன் நீ எதை செய்தாலும் அதற்கான பலனை உன் அம்மா வாராகி உனக்கு வெற்றியாக மாற்றி தருவேன். உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவேன். உன் வாழ்வில் பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி சரி செய்வதையும் உனக்குள் இருந்து நான் காட்டுவேன்.
தங்கமே, நீ நினைத்தால், உன் மனம் நினைத்தால், நம்பிக்கையுடன் நீ செயல்பட்டால் உன் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே நீ நினைத்தால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் சமாளித்து விடலாம். மனதில் நம்பிக்கை இல்லாமல் என்னால் முடியாது என்று தங்கமே, யாரையும் நீ எளிதில் நம்பிவிடாதே. யார் எப்படி எந்த நேரத்தில் அவர்கள் குணத்தை உன்னிடம் காட்டுவார்கள் என்று தெரியாது. யாரிடமும் உதவியை எதிர்பார்க்காதே. உனக்குள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு முன்னேறி வா. நீ ஜெயித்து விடுவாய். உன்னை கண்டு காணாமல் இருப்பவர்கள் முன்னே தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டி, அதற்கு உன் அம்மா வாராகி உனக்கு துணையாக இருப்பேன். நல்ல எண்ணங்களை மனதில் நினை. எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.